இந்த காஃபிர்கள் மூமின்கள் வித்தியாசம் இல்லாம மூணு விஷயத்துல நடங்கன்னா, மூணு விஷயம் இருக்குது. அதுல ஈமானுக்கு தான் அந்த விஷயம், ஈமான் இல்லாதவங்ககிட்ட இல்ல. சமமா நடங்க. மூமின்களோடு ஈமான் இல்லாதவர்களோடு சரியாக நடக்க வேண்டும். இந்த மூன்றில் வித்தியாசம் இல்லை என்கிறார்கள். மூன்றாவது அமானிதம். அமானிதம் நம்ம நம்பி தந்து வச்சிருக்கிறாங்க, நம்மை நம்பி கொடுத்திருக்கிறாங்க. நம்மகிட்ட கொடுத்தவங்கல்ல ரெண்டு பேரும் கொடுத்திருக்கிறாங்க, ஈமான் உள்ளவங்களும் கொடுத்திருக்கிறாங்க, ஈமான் இல்லாதவங்களும் கொடுத்திருக்காங்க. ரெண்டு அமானிதம் சமமானது. ரெண்டு அமானிதத்தை நீ பாதுகாக்கணும், ரெண்டு அமானிதத்தை நிறைவேற்ற வேண்டும். இன்னைக்கெல்லாம் அமானிதத்தை நிறைவேற்றதுல நிறைய பெரிய மனிதர்களே இன்றைக்கு தோற்று போயிட்டாங்க. பெரிய மனிதர்கள், மார்க்கம் உள்ளவர்களும் இதில் இன்றைக்கு பலகீனமாயிட்டாங்க. அவங்கள்ட்ட யாரை நம்பி எதையும் கொடுக்க முடியாது, யாரை நம்பி எதையும் ஒப்படைக்க முடியாது, யார்கிட்டையும் எதையும் கொடுத்துட்டு நாளைக்கு வந்து வாங்கிடலாம் நினைக்க முடியாது. இன்றைக்கு பரிசுத்தமான பல பேர்கள் ஆசைகளாலும் உலகத்தின் மீது இருக்கிற பற்றுகளாலும் காசின் மீது இருக்கிற ஒரு தீய சிந்தனைகளாலும் நம்பிக்கையை, நாணயத்தை, நம்பகத்தன்மையை மண்ணுக்குள்ளேயே புதைத்து விட்டார்கள். அவங்களை நம்பியெல்லாம் கொடுத்துட்டு போக முடியாது. எப்ப நைட்டு கொஞ்சம் விட் நைட் ஆகி போச்சு, நான் கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும், இந்த காசு உங்கள்கிட்ட இருக்கட்டும், காலையில் வாங்கிறேன்னா காலையில் அவர் டோட்டலாக குடும்பத்தோட ஊரை விட்டே ஓடி போயிடுவார் காசை வாங்கிட்டு. அப்போ மூணாவது காரியம் அமானிதம். ஒருவரை நம்பிவிட்டால் அதுல கரெக்டா இருக்காங்க. ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெயர் அல் அமீன், நம்பிக்கையாளர் என்ற பெயர். ஏன்? எந்த அமானிதமும் அரபுகள் அன்னலாரை நம்பி கொடுத்தார்கள். அன்னலாரை ஏற்கவில்லை, அன்னலாரின் கொள்கை ஏற்கவில்லை, அன்னலார் கொண்டு வந்த தீனை ஏற்கவில்லை. ஆனால் அன்னலாரை நம்பினார்கள், அமானிதத்தை கொடுத்திருக்கிறாங்க, அமானிதத்தை கொண்டு கொடுக்கிறாங்க. கலிமாவை ஏத்துக்கிடல, கலிமாவை ஏத்துக்க ரசூல் கட்டாயம் படுத்தல. அவங்க அமானிதத்தை கொண்டு வந்தா வாங்கிக்கிடுவாங்க. சிரிச்ச முகத்தோடு சிரிச்ச முகத்தோடு திருப்பி அனுப்புவாங்க. உங்ககிட்ட கலிமா இல்லையே, சொன்னதே இல்லை. லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த தீனை நிர்பந்தப்படுத்தி கொடுக்காதீர்கள் என்றான் அல்லாஹ். யார்கிட்டையும் மார்க்கத்தை நிர்பந்தப்படுத்தி கொடுக்கிறது இல்லை. இந்த மார்க்கம் ருசித்து சுவைத்து உள்ளே வந்தவர்கள் தான் இன்றைக்கு இதில் நிலைத்தார்கள், நீடிக்கிறார்கள். இது யாருக்கும் கட்டாயப்படுத்தக்கூடாது. கட்டாயப்படுத்துவது அனுமதி இல்லை. அன்னலார் கட்டாயப்படுத்தி இருக்கலாம், முடியாது, வேண்டாம் என்றார்கள். கொண்டு கொடுக்கிறாங்க, காலையில வாங்கிக்கிறோம், வாங்கி வச்சிருவாங்க. யார்? அன்னலார் நபித்துவத்தை சொன்ன காலத்தில் அதற்கு முன்னால் அதை மறுத்தவர்கள் அன்னலார் மீது நம்பிக்கை இருந்தது. இன்றைக்கு நம் மீது நம்பிக்கை உள்ள மனிதர்களாக நாம் மாற வேண்டும் என்று ஞாபகப்படுத்துகிறேன்.
அந்த நம்பிக்கை தன்மை இழந்துராதீர்கள். காசு கண்ணை மறைத்து விட வேண்டாம். நம்ம காலடியிலே காசு, உலகம் காலடியில். எப்போது நீ சரியாக நடந்தால், நேர்மையாக இருந்தால் நம்ம சம்பாதிக்கலாம், எத்தனை லட்சத்தையும் சம்பாதிக்கலாம் நேர்மையாக வாழ்ந்தால். அடுத்த உங்க காசை ஆசைப்படாதீர்கள். அடுத்தவர்களிடத்தில் இருப்பதை நீங்கள் ஆசைப்படாத போதெல்லாம் உலகம் உங்களை நேசிக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஸ்ஹத் பிமா ஃபீ ஐதின் நாஸ் யுஹிப்பு கன்னாஸ். மக்களிடத்தில் இருக்கிற பொருளை நீ ஆசைப்படாதே, மக்களால் நீ நேசிக்கப்படுவாய். உலகத்தில் இன்றைக்கு எல்லாருடைய நேசம் உனக்கு கிடைக்க வேண்டுமா? யாரிடத்தில் இருக்கிறது நீ ஆசைப்படக்கூடாது. அவர்கிட்ட இருக்கிறது அவருக்கு, அதை நீ ஆசைப்பட்டால் அவர்கிட்ட அதை அடைகிறதுக்கு பொய் சொல்வாய், ஏமாத்துவாய், நடிப்பாய். அவரை நடிக்கணும், அவர்கிட்ட போய் கெஞ்சணும், அவர் காலில் விழணும். அப்ப வந்து அங்கிருந்து காசை கறக்க முடியும். இல்ல நீ ஏமாத்தணும், அல்லது அவருக்கு மோசடி செய்யணும். அடுத்தவர்களிடத்தில் இருக்கும் பொருளில் ஆசையை குறைத்து விடு. ஆசை இல்லையா உலகத்தால் நீ நேசிக்கப்படுவாய். யார்? அகிலத்தின் சர்க்கார் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதெல்லாம் சத்தியம். உலகத்தில் அவங்களை விட்டுட்டு இன்னொரு வழியை யாரும் காட்ட முடியாது. இஸ்லாத்தில் அல்லாஹ்வின் தூதரை தவிர வழிகாட்டுவதற்கு வேறு யாருமே இல்லை. அல்லாஹ்வின் தூதரின் வாழ்க்கையில் நின்றுதான் இமாம்கள், சாலிஹீன்கள், வலிமார்கள் வழிகாட்டினார்களே தவிர சொந்த ரூட்டை யாருமே எடுத்துக்கிடல. யாராவது சொந்த ரூட்டை கொண்டு வந்தாங்கன்னா வேண்டாம்பா, அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், போ. நபி பெருமானார் சொன்னார்களா, கொண்டு வா. இமாம் ஷாஃபி சொல்கிறார்கள், எங்கிருந்து? ரசூலுடைய வாழ்க்கையிலிருந்து. இமாம் அபூ ஹனீஃபா பெருமானாரிடத்திலிருந்து. அல்லாஹ்வும் ரசூலும் காற்றின பாதையில் நமக்கு வெற்றியை தவிர வேற எதுல வெற்றி இருக்குது? அதனால மக்களிடத்தில் இருப்பதில் ஆசை கொள்ளாதே என்றார்கள். ஆசை கொள்ளாதன்னா அந்த காசை வாங்கணும் மட்டும் இல்லை, ஆசை வந்துச்சா ஏமாற்றுவாய், மோசடி செய்வாய், எப்படியெல்லாம் நடிக்க வேண்டுமோ நடிப்பாய், எப்படியெல்லாம் அவரை போய் ஆளை கவனிக்கணுமோ கவனிப்பாய், எல்லாம் பொய் சொல்வாய், புறம் பேசுவாய், அடுத்தவனை போய் குறை சொல்வாய், எல்லாம் செய்வாய். ஏன்? காசு உனக்கு குறி, எல்லாத்தையும் விடுவாய். காசின் மீது, உலகத்தின் மீது, அடுத்தவங்களிடத்தில் இருப்பதின் மீது ஆசை இல்லையா, நீ ரொம்ப நல்ல மனுஷன் ஆயிடுவ. சொன்னது யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அமானிதம் என்பது ரொம்ப முக்கியம்.